ஆன்மீக வணக்கம் நண்பர்களே. உலகையை காத்து ரட்சிக்கும் எம்பெருமானான சிவபெருமானுக்குரிய மிக விசேஷமான நாள் எனில் அது இந்த சிவராத்திரி தான். சிவராத்திரி என்பது மாதம் மாதம் வரக்கூடியதுதான். ஆனால் இந்த maha shivaratri என்பது முழுமையான சிவன் அருளை நாம் பெற நமக்கு கிடைத்த ஒரு நன்னாள் என்றே சொல்லலாம். இந்த தினத்தில் தான் பார்வதி தேவியார் இரவு முழுவதும் உலக மக்களின் வாழ்வுக்காக சிவபெருமானை நோக்கி தவம் இருந்து சிவபெருமானுக்கு அர்ச்சனைகள் செய்து வழிபட்டதாக சொல்லப்படுகிறது. அப்பேற்பட்ட புனிதமான இந்த தினத்தில் நாமும் சிவபெருமானை வழிபட்டு நம்முடைய வாழ்விலும் வளங்களை பெறலாம். இந்த பதிவில் சிவராத்திரி என்று நாம் செய்யக்கூடிய செய்யக்கூடாத சில முக்கியமான தகவல்களை பற்றி தெரிந்து கொள்ளலாம். சிவராத்திரி என்று முதலில் செய்யக்கூடாதவற்றை பற்றி தெரிந்து கொள்ளலாம். அதாவது சிவராத்திரி என்று நாம் உணவு உண்ணக்கூடாது. அதுதான் சிவராத்திரி வழிபாட்டில் மிக முக்கிய அம்சம். ஆரோக்கிய பிரச்சனை இருப்பவர்கள் எளிமையான உணவை எடுத்துக்கொள்ளுங்கள். அதே போல் கர்ப்பிணி பெண்கள் கண்டிப்பாக உபவாசம் இருக்கக்கூடாது. அடுத்ததாக சிவராத்திரி அன்று இரவு உறங்கக்கூடாது. சிவராத்திரி அன்று காலை முதல் மறுநாள் மாலை 6 மணி வரையில் கண் விழித்து சிவபெருமானை நினைத்து வணங்க வேண்டும். அப்படி கண் விழிக்கும் வேளையில் பொழுதுபோக்குகளில் நேரத்தை செலவழித்து கண் விழிக்க கூடாது. இறை சிந்தனையுடன் கண் விழித்திருப்பது விரதத்தின் முக்கிய பலனை தரும். இப்படி சிவபெருமானை நினைத்து உண்ணாமல் உறங்காமல் கண் விழித்திருப்பதே சிவராத்திரி விரதமாகும். அன்றைய தினத்தில் கட்டாயம் நாம் அபிஷேகம் செய்ய வேண்டும். வீட்டில் லிங்க வழிபாடு செய்பவர்கள் அன்றைய தினத்தில் கட்டாயமாக அபிஷேகம் செய்ய வேண்டும். அதுபோல ருத்ராட்சம் வைத்திருந்தாலும் அதற்கும் அபிஷேகம் செய்யலாம். ஒருவேளை வீட்டில் எதுவும் இல்லை என்றால் அருகில் இருக்கும் ஆலயத்திற்கு அபிஷேகத்திற்கு ஏதாவது ஒரு பொருளை கட்டாயமாக வாங்கி கொடுக்க வேண்டும். அன்றைய நாள் உங்கள் கையால் ஒரே ஒரு வில்வ இலையாவது சிவபெருமான் மீது படும்படி பார்த்துக் கொள்ளுங்கள். இதுதான் மிக மிக முக்கியம். அதே சமயம் வீட்டில் சிவபெருமான் படம் வைத்து வணங்குபவர்கள் கூட அந்த படத்திற்கு வில்வ இலையால் அர்ச்சனை செய்யலாம். அதுபோல் இந்த விரதம் இருப்பவர்கள் லிங்கோத்பவர் காலம் என்று சொல்லப்படும் இரவு 11:45 முதல் 12:15 வரையிலான இந்த அரை மணி நேரத்தில் முழுக்க முழுக்க இறை சிந்தனையுடன் இறை நாமத்தை ஜெபித்துக் கொண்டே இருக்க வேண்டும். அடிமுடி இல்லாதவர் சிவபெருமான் என்று அவர் நிரூபித்த இந்த காலம்தான் மிகவும் முக்கியமானது. இந்த நேர வழிபாடு மிக நல்ல அற்புதமான பலன்களை நமக்கு கொடுக்கும். ஒருவேளை எங்களால் விரதம் இருக்க முடியாது, உறங்காமல் கண் விழிக்கவும் முடியாது என்று நினைப்பவர்கள் கூட இந்த லிங்கோத்பவர் காலத்தில் மட்டுமாவது சிவபெருமானை நினைத்து மனதார உருகி வேண்டி பிரார்த்தனை செய்து அதன் பிறகு தூங்க செல்லுங்கள். அதே போல் கண்டிப்பாக அன்றைய தினத்தில் ஒரே ஒரு வில்வ இலையாவது வைத்து சிவபெருமானுக்கு அர்ச்சனை செய்து விழுங்கள். இது பல கோடி புண்ணியங்களை உங்களுக்கு தேடித்தரும். இந்த maha shivaratri நாளில் சிவபெருமானை மனதார நினைத்து வணங்கி அவருடைய திருவருளால் நல்லதொரு வாழ்க்கையை வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்வோம். நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இது போன்று தொடர்ந்து ஆன்மீக பதிவுகளை தெரிந்து கொள்ள எங்களுடைய யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்யுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.